ரேக்கி ஹீலிங் வந்து நான் ஷிரீஷ் அவங்க கிட்ட கத்துக்கிட்டேன். என்னுடைய குருவாக அவர் இருந்து என்னை இயக்குகிறார். அவர் சொல்லிக் கொடுக்குற ஒவ்வொரு விதங்களும் அணுகுமுறைகளும் சொல்லிக் கொடுக்குற விஷயங்கள் அனைத்தையும் உள்வாங்கி தனக்குள் எனக்குள் வைத்து அதை வந்து ஒவ்வொரு நிமிடமும் தனிமையில் இருந்து அதை அனுபவித்து அதன் வந் அதன் வழியில் நான் வந்து பயனடைந்துள்ளேன். என் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவர்களும் அதை பயனடைஞ்சிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கு நான் ஹீலிங் பண்றேன். எங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு நான் ஹீலிங் பண்றேன். எனக்கு செல்ஃப் ஹீலிங் பண்றேன். அதனால நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அதே மாதிரி அவங்க சொல்லிக் கொடுக்குற ஃபைவ் டைப்ஸ் ஆஃப் ஹீலிங், அதே மாதிரி வந்து நம் நூத்தி எட்டு சக்கரங்கள் இருக்கு உடம்புல. அந்த நூத்தி எட்டு சக்கரங்கள்ல செவன் சக்கராஸ் வந்து அதை ஆக்டிவேட் பண்றது என்னென்ன, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், அஜ்ஞானம், இதை மாதிரி உள்ள செவன் சக்கராஸ் வந்து எப்படி எப்படி ஆக்டிவேட் பண்றது, அந்த செவன் சக்கராஸ்குள்ள இருக்கிற ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு டிசீஸ் இருக்கு. இப்போ ஹிருதயம் அப்படின்னா ஹார்ட் ஹார்ட் சக்கரா அப்படின்ற விஷயங்கள் நமக்கு வந்து புரியுது. அது வந்து நமக்கு நமக்கு நம்ம வந்து செல்ஃப் ஹீலிங் ஃபர்ஸ்ட் நமக்கு நம்ம தயார்படுத்திக்கணும். அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். அதனால வந்து ரேக்கி is the best சூப்பரான கிளாஸ். அதை வந்து கத்துக்கிறவங்க உண்மையிலேயே அவங்க லைஃப் வந்து ஒரு பியூட்டிஃபுல் லைஃபா அவங்க வந்து அவங்க லைஃப் மாறும். என் ஏன்னா என் லைஃப் மாறி இருக்கு. எனக்கு நிறைய தடைகள், நிறைய பிரச்சனைகள், பணத்தடை, வருமானங்கள் இல்லாம நான் ரொம்ப வந்து ஸ்ட்ரகிள்ல இருந்தேன். எனக்கு அந்த விதமான எந்த பிரச்சனையும் இல்லாம நான் நல்லா இருக்கேன். நான் வராகி உபாசகராக இருந்தாலும், வராகியை வணங்கினாலும், நான் வந்து அருள்வாக்கே நான் சொன்னாலும், ஜோதிடராகவே இருந்தாலும் இந்த ரேக்கி கத்துக்கணும்னு ரொம்ப ஆர்வம். அதனால நான் வந்து என்னுடைய குருவாக இருக்கும் ஸ்ரீஷ் அவங்க கிட்ட நான் வந்து ரேக்கி கத்துக்கிட்டு இப்போ வந்து நான் வந்து ஒரு பீஸ் ஆஃப் மைண்டா, ஒரு எனர்ஜெட்டிக்கா, ஒரு ஹாப்பினஸ் மூட்ல, ஹாப்பினஸ் மைண்ட்ல நான் இருக்கேன். நல்லா தூங்குறேன், பிரிஸ்கா இருக்கேன், ஆரோக்கியமா இருக்கேன். எனக்கு எந்த பெயினும் பெயின், கால் வலி, கை வலி அந்த மாதிரி பெயின் கிடையாது. அதே மாதிரி என்னுடைய பாப்பா வந்து பாஸ்கெட் பால்ல சூப்பரா பிளேயர் பண்றாங்க. இன்னைக்கு அவங்க வந்து தஞ்சாவூர்ல போய் விளையாட போயிருக்காங்க. இது ஒரு அற்புதம். அதே மாதிரி என்னுடைய மகன் நல்லா படிக்கிறாங்க, ஒரு அமைதியா இருக்காங்க, கோவப்பட மாட்டாங்க. நீங்க எல்லாம் கோவப்படுவாங்க, இப்ப கோவப்படுறது இல்ல. அந்த விஷயங்கள் மாறி இருக்கு. அந்த மாதிரி எக்ஸட்ரா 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 நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா தயவு செய்து இது வந்து நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது வந்து பெரிய ஒரு பாக்கியம். நம்மலாம் நமக்கு கிடைக்கிற வாய்ப்பை வந்து தக்க வச்சு அதை பயன்படுத்திக்கணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளா கேட்கிறேன். அதனால டெஃபினட்டா இதை பாக்குறவங்க, இந்த வாய்ஸ் மெசேஜ் கேட்கறவங்க கண்டிப்பா சேர்ந்துக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து நம்மளை சுத்தி ஒரு எனர்ஜெட்டிக் பவர், நம்மளை சுத்தி ஒரு எனர்ஜெட்டிக் வைப் இருக்கணும்னா அது ரேக்கி மூலமா டெஃபினட்டா முடியும். உங்கள் நான் சொன்னாலும் உங்களுக்கு அந்த ஹோப் வரணும். ஏன்னா எனக்கே இப்படி நடந்திருக்கு அப்படின்றப்ப உங்ககிட்ட இருக்கிற சில நெகட்டிவ் தாட்ஸ், நெகட்டிவ் வைப் எல்லாமே ரிலீஃப் ஆயிடும். ஸோ உங்க லைஃபும் பியூட்டிஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா கலந்துக்கோங்க, கண்டிப்பா கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. எல்லாருமே நிறைய விஷயங்கள் கத்துக்கணும். ஏன்னா கத்துக்கிறதுக்கு வயசு கிடையாது. படிக்க நம்ம வயசு ஆயிடுச்சு, இனிமே என்ன அப்படின்னு நம்ம யோசிக்கவே வேணாம். நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளவு படிக்கிறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ ரீடிங், எவ்வளோக்கு எவ்வளோ விஷயங்கள் கத்துக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு நல்லது. அதனால வந்து ரேக்கி அப்படின்றது வந்து ஆஹ் உண்மையிலேயே வந்து எக்ஸலண்டான கிளாஸ். ரெயின்போ ரெயின்போ தியானம் சொல்லி கொடுத்தாங்க. அது மாதிரி ஃபைவ் டைப்ஸ் ஆஃப் ரேக்கிலே நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தாங்க. அதனால வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் வந்து அதை வந்து உணர்ந்திருக்கேன். எனக்கு ரொம்ப கால்வலி இருக்கும். அவங்க வந்து தியானம் பண்ணி அவங்க தியானம் பண்ற மெத்தட் அவங்க சொல்லி கொடுக்குறப்ப நம்ம அதை உள்வாங்குறப்ப நம்ம காலில் வந்து ஒரு விதமான வைப்பு கிடைக்கும். குரோன் சக்ராஸ், அதாவது தலை பகுதியில வந்து உச்சந்தலையில நமக்கு வந்து அவங்க ஹீலிங் பண்றப்ப நமக்கு ஒரு விதமான ஒரு வைப்பு கிடைக்கும். ஸோ நான் அதெல்லாம் உணர்ந்திருக்கேன். ஸோ அதனால எல்லாருமே இதை பயனடையணும், எல்லாருமே நீங்க கத்துக்கணும், துணிஞ்சு வாங்க. கண்டிப்பா உங்க லைஃபும் ஒரு பியூட்டிஃபுல்லா மாறும். நமக்கு இறைவன் கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம் தம்பி சிரீஷ் அவங்களுடைய அவங்க நமக்கு கிடைச்சது ஒரு பெரிய பொக்கிஷம் தான். அதற்கு ஒவ்வொரு நாளும் நாம எல்லோருமே இறைவனுக்கும் பிரபஞ்சத்துக்கும் நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதனால டெஃபினட்டா கல கலந்துக்கோங்க, கத்துக்கோங்க. கண்டிப்பா உங்க லைஃபும் சேஞ்ச் ஆகும். முதல்ல நான் இவ்வளவு சொல் இவ்வளவு நான் சொல்லி உங்களுக்கும் அந்த ஹோப் வந்து ஒரு படி எடுத்து வச்சீங்கன்னா அந்த ரேக்கில நம்ம கத்துக்க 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 நம்மளுடைய நுணுக்கங்கள், ஆஹ் அது அதனுடைய அடிப்படைகள், அதனுடைய சூட்சமங்கள், அதனுடைய வைபு எல்லாமே நம்மளை உயர்த்தும். நன்றி, வணக்கம்.